வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 30 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். எதிர்பார்த்தது போலவே, அறிவித்தது போலவே, கணித்தது போலவே 28ஆம் தேதிக்கு பிறகு அறவே மழை இல்லை. 29 நேற்று இல்லை, 30ஆம் தேதி இன்றைக்கு இல்லை, 1ஆம் தேதி நாளைக்கும் இருக்காது. நேற்று, இன்று, நாளை மழை வாய்ப்பு இல்லை. ஒரே ஒரு சென்டிமீட்டர் மட்டும்தான் பெய்திருக்கிறது நீலகிரி மாவட்டத்தில். இன்றைக்கு லேசாக தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கி இருக்கு. நாளை கேரளாவில் கொஞ்சம் கூடுதலாக தொடங்கினாலும் தமிழ்நாட்டிற்கு மழை என்றால் 2ஆம் தேதி தான். 2ஆம் தேதி ஜூலை 2 புதன்கிழமை மாலை இரவு மழைப்பொழிவு தொடங்கும். 2இலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பிலும் அளவிலும் நேரத்திலும் அதிகரிக்கும். படிப்படியாக கேரளாவிலும் ஓய்ந்திருக்கக்கூடிய, அதாவது 3 நாள் இடைவெளி கொடுத்திருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை மீண்டும் தொடங்கும். கேரளா, கர்நாடகா மட்டும்தான் இப்ப தீவிரம் இல்லாமல் இருக்கு. நாடெங்கும் அதீத மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. ஒடிசா முதல் காஷ்மீர் வரை, ஒடிசா முதல் குஜராத் வரை, வடக்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, குஜராத், மகாராஷ்டிரா, கோவாவிற்கு வடக்கே அதீத மழைப்பொழிவுகள்லாம் பொழிந்து வருகிறது. இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்டெல்லாம் மேக வெடிப்பு மழை என்று சொல்லக்கூடிய ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்து வருகிறது. இமயமலை ஒட்டிய பகுதியெல்லாம் அதீத மழைப்பொழிவு. மழைப்பொழிவு இன்னும் தீவிரமடைய போகிறது வட மாநிலங்களிலே. தற்பொழுது வங்கக்கடலிலே வடக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கக்கரையை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உள்ளே நகரும். இது தொடர்ந்து உள் மாநிலங்களில் கனமழை பொழிவை கொடுக்க போகிற நிலையில அடுத்த நிகழ்வும் ஒன்று உருவாகி வரக்கூடிய 2ஆம் தேதி 3ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைந்து மகாராஷ்டிரா, குஜராத் பகுதியை நோக்கி நகரும். இதனால இரு காற்று இணைவு குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ஒடிசா, சத்தீஸ்கர் எல்லாம் அதீத மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது சற்று தெற்கு நோக்கி, அதாவது இமயமலை ஒட்டி பயணித்த நிகழ்வு சற்று தெற்கு நோக்கி வரும் என்பதனால 2ஆம் தேதியிலிருந்து நிகழ்வு தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 2ஆம் தேதி வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி வடகடலோரம் வரைக்கும் அனைத்து வட உள் மாவட்டங்களுக்கும் 2ஆம் தேதி மழை கிடைக்கும்.
2ஆம் தேதியே உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்கள்ல வாய்ப்பு இருக்கு. 3ஆம் தேதி பரவலாகும் மழை. வடகடலோரம், சென்னை, திருவள்ளூர் உட்பட கனமழை. டெல்டாவிற்கு 3ஆம் தேதி கனமழை வாய்ப்பு தெரிகிறது. டெல்டா மட்டுமல்ல, ராமநாதபுரம் உள்பகுதி, மதுரை, திண்டுக்கல், திண்டுக்கலோட வட நத்தம் சுற்றுவட்டார பகுதி மற்றும் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, அதாவது பொன்னமராவதி மற்றும் துவரங்குறிச்சி பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதிகள் மற்றும் பெரும்பாலான இடங்களில் மழைப்பொழிவு 3ஆம் தேதி தீவிரமடையும். 4, 5, 6, 7, 8 ஆகிய தேதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. 9ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் சற்று தீவிரமாக இருக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவும் தீவிரமாக இருக்கும். 2ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை வரக்கூடிய சுற்றின் மழை, இதில் அதிகபட்ச தீவிரம், உச்சபட்ச மழைப்பொழிவு பெரும்பாலும் அதிகமாக தினசரி மழைப்பொழிவு கொடுக்கும் இடம்லாம் பார்த்தீங்கன்னா வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோரம் மற்றும் அனைத்து வடகடலோரம், டெல்டாவிற்கு வடக்கே உள்ள டெல்டாவிற்கும் டெல்டாவிற்கு வடக்கேயும் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டைக்கும் மழை உண்டு. அதை விட டெல்டாவிற்கு கூடுதல், அதை விட வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு கூடுதலாக இருக்கும். ஆக 2ஆம் தேதி தொடங்கி 9ஆம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில 10, 11 2 நாள் கொஞ்சம் தீவிரம் குறைந்து இப்பொழுது கொடுத்திருக்கக்கூடிய இடைவெளி போல இருக்கும். மீண்டும் 12ஆம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு 19ஆம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அந்த நிகழ்வானது சற்று தெற்கே வைத்து வரும். அதாவது ஒடிசா, வடக்கு ஒடிசா என்பது மத்திய ஒடிசாவில் வழியாக மத்திய சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிரா, குஜராத்தின் சூரத் பகுதி வழியாக பயணிக்கும். அதுவும் நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. அடுத்தபடியாக 20ஆம் தேதி ஜூலை 20, 22 தேதி வாக்கில் வருவது தெற்கு ஒடிசா, வடக்கு தெலுங்கானா, தெற்கு சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிரா வழியாக பயணிக்கும். ஜூலை ஆகஸ்ட்ல வரக்கூடியது எல்லாமே வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒடிசா வழியாக பயணிக்கும். தென் மாநிலங்களுக்கு ஆகஸ்ட்ல இருந்து அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் எல்லாமே 3 நாள் இடைவெளி தான். மீண்டும் மேற்கு தொடர்ச்சி மலையில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் கனமழை பொழிவு கொடுக்க போகிறது. மேட்டூருக்கு மீண்டும் நிரம்பி இருக்கக்கூடிய மேட்டூர் 60,000 கனஅடிக்கு மேல் தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. உபரி நீராக 5 TMCக்கு மேல் தண்ணீர் வெளியேற்றப்படுகிற நிலையில மீண்டும் மழைப்பொழிவு 2ஆம் தேதி தொடங்கும் போது மீண்டும் உபரி நீர் வெளியேற்றம் அளவிற்கு மழைப்பொழிவு கிடைக்கும். தொடர்ந்து நிரம்பி, அதாவது முழு கொள்ளளவிலேயே இருக்க வாய்ப்பு இருக்கு. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் முழு கொள்ளளவிலேயோ அல்லது 115 டிகிரி 115 அடிக்கு மேலேயே இருக்கும். எப்படி ஒரு இடைவெளி கொடுத்தாலும் ஒரு சில நாள் குறைந்தாலும் 110 அடிக்கு கீழே குறைவதற்கு வாய்ப்பு இந்த ஆண்டு இல்லவே இல்லை என்றுதான் உறுதிபட சொல்லலாம். ஆகவே நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள், ஒட்டுமொத்த கேரளா, கர்நாடகா, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கணவாய் காற்று பகுதிகளுக்கெல்லாம் வரக்கூடிய 2லிருந்து 9, 12லிருந்து 19, 22லிருந்து மாத இறுதி வரை ஆகஸ்ட்ல 4 நிகழ்வு இருக்கு. குறைந்தபட்சம் 3 நிகழ்வு இருக்கு வலுவான நிகழ்வாக.
ரெண்டு நிகழ்வு வலுவாக இருக்கும், ஒரு நிகழ்வு சற்று வீக்காக இருந்தாலும் மழைப்பொழிவு நிறைய கொடுக்கக்கூடியதாக இருக்கும். செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து நிறைய மழைப்பிடிப்பு. வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போலவே செப்டம்பர் ரெண்டாவது வாரத்திலிருந்து மழை இருக்கு. தமிழ்நாட்டில் வெப்பசலன மழை, கேரளாவில் தென்மேற்கு பருவமழை, வலுத்த தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு செப்டம்பர்ல இருக்கும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கெல்லாம் செப்டம்பர்ல நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, வடக்கு கர்நாடகா, மத்திய கர்நாடகா எல்லாமே அந்த நிகழ்வு தான் தென் மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை செப்டம்பர் 2வது, 3வது, 4வது வாரத்தில் கொடுக்கும். ஆகவே சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை என்பதில் மாற்றமில்லை. கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் அதே வெப்பச்சலன மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். மாலை 3 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள் தான் இந்த வாய்ப்பு. வரக்கூடிய 2லிருந்து 9ஆம் தேதி கிடைக்கக்கூடிய மழைப்பொழிவு கூட மாலை 3 மணியிலிருந்து இரவு 11 மணிக்குள் கிடைக்கும். அரை மணி நேரம்தான், ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு நேரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இப்படி தென்மேற்கு பருவமழையும் இருக்கும், மாலை இரவு இடிமழை பொழிவும் இருக்கும். சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு என்ற நிலையை கொண்டு வந்து வைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை, அதாவது குறுவை சாகுபடியை பாதிக்கும் அளவிலேயும் இருக்காது. அதாவது இடைவெளியும் இருக்கும், இடையூறும் இருக்கும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால வானிலை அறிந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்யணும். இடையூறு எல்லாத்தையும் கணக்கிட்டு விவசாயம் செய்யணும். அதுதான் சிறந்தது. ஆகவே வடகிழக்கு பருவமழை என்பது அக்டோபர் 18ஆம் தேதி தொடங்கும். அக்டோபர் 18லிருந்து தொடர்ந்து நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது. இதில் இந்த ஆண்டு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான மழைப்பொழிவு தான். சிறு நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை தரும், வலுவான நிகழ்வும் உண்டு என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இவையெல்லாம் நீண்ட கால அறிக்கையில் நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை நம்ம மேட்டூர் நிரம்புன்னு சொன்னோம், கோடையில் குளிர் என்று சொன்னோம். நிறைய நிறைய நம்ம அனைத்துமே சரியாக அது அந்த மழை, கோடை மழை, கோடை குளிர், கோடையில் குளிரும் அக்னி தெரியாது. 102 டிகிரி, அதாவது 104 டிகிரிக்கு மேலே வெப்பநிலை போகாது, அனலெல்லாம் இருக்காது, எல்லாம் சொன்னால் சரியாக நடந்துட்டு இருக்கு. இப்போ கூட மேட்டூர் நிரம்பணும். அதுவும் எப்போ 60 ஆண்டுகளுக்கு முன்பு நிரம்பிய மேட்டூர் ஜூனில் மீண்டும் 60 ஆண்டுகளுக்கு பிறகு ஜூனில் நிரம்பி இருக்கிறது என்பதும் ஒரு வரலாறு படைத்திருக்கிறது. ஜூனில் நிரம்பியது. ஆகஸ்டில் எப்பொழுதும் வழக்கமாக நிரம்பும், இந்த ஆண்டு ஜூனில் நிரம்பும்னு சொல்லிட்டு இருந்தோம். அதெல்லாம் சரியாக நடந்திருக்கு. ஆகவே நம்முடைய அறிக்கை சரியாக சென்று கொண்டிருக்கிற நிலையில நீங்களும் வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.